அமாவாசையில் தொடங்கி பௌர்ணமி வரைக்கும் உள்ள திதியில் பிறந்தவர்கள் நட்சத்திர பறவை. அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோஹிணி, மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வல்லூறு. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆந்தை. உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் காகம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் கோழி. திருவோணம், அவிட்டம், சதயம், புரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் மயில். பௌர்ணமிக்கு பின் இருந்து அமாவாசைக்கு முன் வரை உள்ள தேதிகளில் பிறந்தவர்கள் நட்சத்திர பறவை. திருவோணம், அவிட்டம், சதயம், புரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் வல்லூறு. அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆந்தை. உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் காகம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கோழி. அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோஹிணி, மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மயில். நட்சத்திர நாட்களை வைத்து பஞ்சபட்சி பார்த்து காலத்தை வீணடிக்காமல் தாழ் சடையோனாகிய சிவனாலும் brahma vishnu போன்றவர்களாலும் அறிய முடியா அறிவா இருக்கின்ற சுரூபானந்த சோதியை தன்னுள் வழிபட்டு சாதல் பிறத்தல் என்னும் இரு வினையிலிருந்து விடுபட்டு மரணத்தை வெல்வோம் வாருங்கள் என்று அழைக்கிறார் ஐந்தொழில் செய்யும் மகான் Thathuvarayar.